Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு Job Update பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்தா இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். தினமும் 1000 ரூபாய் சம்பளத்துடன் தமிழக அரசில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன படிப்பு படிச்சிருக்கவங்க மட்டும் வந்து அப்ளை பண்ண முடியும், என்னென்ன ஏஜில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது என்ன கான்செப்ட்னே உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே இங்கே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தினமும் 1000 ரூபாய் சம்பளத்துடன் தமிழக அரசில் வேலை, உடனே விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழக அரசிடமிருந்து எந்த துறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு தகவல் வந்து நோட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் கீழ் குறைகேள் அதிகாரியாக பணியாற்றுவதற்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து இடங்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு தகுதியும் விருப்பமும் உள்ள பட்டதாரியிடமிருந்து வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இன்னும் ஒரு 9 டேஸ் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Application Fee எதுவுமே கிடையாது, எக்ஸாம் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து போக வேண்டியதான். நெக்ஸ்ட்டு, தமிழக கிராமப்புற மக்களின் பங்கேற்போடு சமூக பொருளாதாரத்தில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை இந்த துறையின் மூலம் கிராமத்தில் அடிப்படை வசதிகளையும் தரமான சேவைகளையும் மக்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அல்லது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் உங்களுக்கு வந்து அந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த நிலையில் இத்துறையின் கீழ் குறைகேள் அதிகாரியாக பணியாற்றுவதற்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ள பட்டதாரி இளைஞர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்புக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறைகேள் அதிகாரி. குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீர்த்து வைக்க போகிறீங்க, அதுக்கான ஜாப்புக்கு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ளை பண்ணலாம். நீங்கள் மினிமம் ஏதாச்சும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து படிச்சிருக்கணும், இடைநிலை பட்டதாரியாக இருக்கணும், அது எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் இருக்கலாம். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நாள்தோறும் 1000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டெய்லியும் 1000 ரூபாய் உங்களுக்கு பேக்கேஜில் வந்து கொடுக்குறாங்க. மந்த்லி சேலரி கிடையாது, தின சேலரி தான்.
இல்லைங்களா? இதுக்கான தகுதி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு துறையில் இடைநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாலும் படிச்சிருக்கலாம், ஆனால் கட்டாயமாக நீங்கள் வந்து இடைநிலை பட்டம் பெற்றிருக்கணும். சர்டிஃபிகேட்ஸ் வந்து கம்பல்சரியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வயது ஏஜ் லிமிட் வந்து 68 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மினிமம் எதுவும் சொல்லலை அவங்க, அதிகபட்சமாகவே 68 வயசுக்கு உள்ளே இருக்கணும். எந்த ஒரு ஏஜ் ரிலாக்ஷன் எதுவுமே வந்து கொடுக்கல, கம்யூனிட்டி வைஸாக பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. தேர்வு செய்யும் முறை டேரெக்டாக இன்டர்வியூ தான் நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது, எக்ஸாம் கிடையாது, ரிட்டன் எக்ஸாம் எதுவுமே கிடையாது. தேர்வு செய்யும் முறை வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு மூலம் தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தேர்வு செய்பவர்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 2 ஆண்டுகள் பணிபுரிவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு ஜாப் தான் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். இல்லை நான் இப்போதைக்கு எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், டெய்லியும் எனக்கு 1000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. 2 பேஜ் வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபில் பண்ணும்போது ஏதாச்சும் மிஸ்டேக் கரெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா இன்னொரு ஃபார்மையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக நான் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுத்துருக்குறேன். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாமே நான் வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணிக்கிறேன். போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஃபில் பண்ணி தேவையான ஆவணங்கள்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா Director of Rural Development and Panchayat Raj, Saidapet, Panagal building, Chennai 600015 இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் மூலியமாக வந்து பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டவுட் வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து கிளியர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31 சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே எலிஜிபிள் தான், எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரெல்லாம் வேலை வாய்ப்பு வந்து தேடிட்டு இருக்காங்களோ உங்களுக்கு இந்த வீடியோவை அமுச்சு விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நம்ம அப்டேட்டை வந்து சந்திக்கலாம். Thank you.